அனைவருக்கும் வணக்கம். அக்சிகா புதுவாழ்வு மையம், சேலம் மெயின் ரோடு, திருச்செங்கோடு, நாமக்கல் மாவட்டம், தமிழ்நாடு, இந்தியா. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ பார்த்தோம்னாக்கா cancer, அதாவது புற்றுநோய்க்கான ஒரு சிறப்பு வீடியோ தான் இது. இதில் வந்து புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவங்க, அதாவது டயக்னைசேஷன் பண்ணின உடனே இன்றைக்கி இவங்களுக்கு வந்து அது புற்றுநோய் இருக்கிறது உறுதி செய்யப்பட்டது அப்படின்றது, அதாவது கார்சினோமா அல்லது மெட்டஸ்டேசிக் அப்படின்ற ஸ்டேஜ். மெட்டஸ்டேசிக்ன்றது உங்களுக்கு சிவியர் ஸ்டேஜ். கார்சினோமா அப்படின்னு சொல்லி டயக்னைஸ் பண்ணதுக்கப்புறம், அதாவது பிரஸ்ட் கேன்சராக இருந்தாலும் சரி, யூட்ரஸ் கேன்சராக இருந்தாலும் சரி, அல்லது Lung cancer, Liver cancer எதுவாக இருந்தாலும் டயக்னைசேஷன் பண்ணின உடனே வெஸ்டர்ன் ட்ரீட்மெண்ட் எதுவுமே இல்லாமல் வந்தீங்க அப்படின்னா 100% கம்ப்ளீட்டாக க்யூர் பண்ணி கொடுக்கக்கூடிய அஷூரன்ஸ் வந்து இந்த ட்ரீட்மெண்ட் மெத்தடில் உண்டு. இங்கே நம்ம கொடுக்கக்கூடியது எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா நேச்சுரல் பேஸ்டு ட்ரீட்மெண்ட் தான். எதுவுமே ஹெவி மெடிசன்ஸோ அல்லது இங்கிலீஷ் ஆங்கில மருந்துகள் எதுவுமே எடுக்க வேண்டிய அவசியங்கள் கிடையாது. நம்ம கொடுக்கக்கூடிய உணவு முறைகளில் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா மேக்ஸிமம் ரிசல்ட் பார்த்திங்கன்னா ஒரு 15 to 20 டேஸ்க்குள்ளே ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் கிடைக்கும். பிரஸ்ட் கேன்சராக இருந்தால் குறிப்பாக வந்து breast cancer மார்பக புற்றுநோய்க்கு பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் இதில் வந்து மார்பகத்தை இழக்க வேண்டிய அவசியமோ அல்லது மார்பகத்தில் சர்ஜரி பண்ணிவிட்டு திரும்பி அதுக்கு வந்து chemotharapy இந்த மாதிரியான விஷயங்கள் எதுக்குமே போக வேண்டிய அவசியங்கள் இந்த சிகிச்சை முறையில் கிடையாது. மெயினாக வந்து உணவு பழக்கங்கள், உணவு கட்டுப்பாடுன்றது கண்டிப்பாக வேணும். இதில் வந்து நம்ம சொல்லக்கூடிய உணவு முறைகளை 100% ஃபாலோ பண்ண தயாராக இருக்கீங்களா இருந்தால் புற்றுநோயிலிருந்து 100% விடுபடுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் 100க்கு 100% இந்த ட்ரீட்மெண்ட் மெத்தடில் உண்டு. இந்த ட்ரீட்மெண்ட் மெத்தட் பார்த்திங்கன்னா ரொம்ப சிரமப்பட்டு எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. தினசரி பார்த்திங்கனாக்கா சிகிச்சை நேரங்கள்ன்றது ஒரு 40 நிமிஷத்துலேருந்து 1 ஹவர் தான் சிகிச்சை முறைகள். இந்த சிகிச்சை முறைகளை எடுத்துக்கிட்டு நார்மலான லைஃப்பை கொண்டுட்டு போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஒரு ஹெவி மெடிசன்ஸ் வெஸ்டர்னில் நீங்கள் எடுக்கும்போது அதுக்கு வரக்கூடிய சைடு எஃபெக்டை ஃபேஸ் பண்ணி பயங்கர சிரமங்களுக்கு ஆளாகி திரும்பி வந்து ஒரு இடத்துல இருக்கக்கூடிய அந்த கார்சினோமான்றது அடுத்தது மெட்டாஸ்டேசிக்காக மாறி அதுக்குண்டான சிகிச்சைகள் எடுத்துகிட்டு இருக்கீங்க. இதில் பார்த்திங்கன்னா எந்த ஸ்டேஜில் வந்தாலும் உங்களுக்கு வந்து வெஸ்டர்ன் மெடிசன்ஸ் வந்து உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்கு தயாராக தான் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நேச்சுரல் லெவல்லே வந்து கிளியர் ஆகும்போது அதுக்குண்டான ஹெவி மெடிசன்ஸோ மெடிசன்ஸ் எடுத்துகிட்டு லைஃப்பை இழக்க வேண்டிய அவசியங்கள் கிடையாது. புற்றுநோய் சிகிச்சை தேவைப்படுறீங்க, அதாவது மார்பகம், யூட்ரஸ், கர்ப்பப்பை அல்லது வந்து தைராய்டு கேன்சரோ அல்லது வந்து Liver cancer எதுவாக இருந்தாலும் சரி, இதில் வந்து ஃப்ளூயிடு ஃபார்ம் ஆகிறதுக்கு முன்னால், அதாவது பார்த்திங்கனாக்கா இப்போ ஏற்கனவே ட்ரீட்மெண்ட் சிகிச்சை முறை எடுத்தவங்களுக்கு, ஐ மீன் வெஸ்டர்னில் எடுத்தவங்களுக்கு பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வயிற்றில் வந்து ஒரு விதமான ஃப்ளூயிட், அந்த மைக்ரோடாக்சின்ஸ் வந்து ஃபார்ம் ஆகி அது வெளியில் வர்றது கண்டிப்பாக வந்து வந்ததுக்கப்புறம் அது பார்த்திங்கன்னா ஒரு வீக்லி ஒன்ஸு அல்லது மந்த்லி ஒன்ஸ் பார்த்திங்கனாக்கா அந்த ஃப்ளூயிடை வெளியில் எடுத்துகிட்டு இருக்கீங்க. அந்த ஃப்ளூயிடு ஃபார்ம் ஆகிற ஸ்டேஜுக்கு முன்னால் வந்துட்டால் கண்டிப்பாக ரெக்கவரி பண்ணலாம். இன்கேஸ் வெஸ்டர்ன் ட்ரீட்மெண்ட் எடுத்தவங்களா இருந்து ஒரு சைக்கிள் ட்ரீட்மெண்ட் முடிஞ்சிருச்சு, அடுத்த சைக்கிளுக்கு எனக்கு போகிறதுக்கு விருப்பம் இல்லை, ஆல்டர்னேட்டிவ்ஸ் தேடிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்களுக்கு இந்த சிகிச்சை வந்து கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணும். ரிசல்ட்டுன்றது வெயிட் பண்ண வேண்டிய அவசியங்கள், அதாவது ஒரு 3 மாதம் வெயிட் பண்ணுங்கள், 6 மாதம் வெயிட் பண்ணுங்கன்ற அவசியங்கள் இதில் கிடையாது. மேக்ஸிமம் உங்களுக்கு சேஞ்சஸ் பார்த்திங்கன்னா ஒரு 15 to 20 days, 3 வாரத்துலேருந்து மேக்ஸிமம் ரெண்டு வாரத்துலேருந்து 3 வாரங்களுக்குள்ளே கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்ஸ், கேன்சர்னால் பாதிக்கப்பட்ட அத்தனை பாதிப்புகளும் விலகி பேக் டு நார்மல் ஸ்டேஜ், நம்ம நார்மல் சர்வைவலுக்கு வந்துட்டோம் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட் உங்களுக்கு வந்து செல்ஃப் கான்ஃபிடென்ட் வந்து இதில் ரைஸ் ஆகிறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் உண்டு. இதில் வந்து வெஸ்டர்ன் ட்ரீட்மெண்ட்டு அதிகப்படியாக எடுக்காதவங்களாக இருந்தால் கம்ப்ளீட் க்யூர் பாசிபிலிட்டிஸ் உண்டு. இதில் வந்து போஸ்ட்போன் பண்ணணும், போஸ்ட்போன் பண்ணால் போதும் அப்படின்றவங்களுக்கு உண்டான சிகிச்சைகள் இதில் உண்டு. பட் இதில் போஸ்ட்போன் பண்ணுறவங்களை விட நம்ம க்யூர் பண்ணுறவங்களுக்கு உண்டான, ஐ மீன் க்யூர் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு தான் இதில் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறோம். ஸோ இதில் ஒரு சைக்கிள் மட்டுமே வெஸ்டர்னில் முடிச்சிருக்காங்க அப்படின்றவங்களுக்கு இந்த ட்ரீட்மெண்ட்டை நல்லா சப்போர்ட் பண்ணும். இதை விட என்ன பெஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா சுத்தமாகவே எந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டும் இந்த வெஸ்டர்னில் நான் எடுக்கலை, ஒன்லி இப்போ தான் வந்து டயக்னைஸ் பண்ணியிருக்கேன், அடுத்தது என்ன பண்ணுறதுன்னு ஒரு குழப்பம் தடுமாற்றம் இருக்குங்க, பயப்பட வேண்டிய அவசியங்கள் கிடையாது. சர்க்கரை வியாதிக்காரங்க எப்படி வந்து நார்மல் சர்வைவலில் வெறுஞ்ச இப்போ வந்து உணவு முறைகளில் வந்து இப்போ எப்படி க்யூர் ஆகிட்டு இருக்காங்களோ, அதே மாதிரி வெஸ்டர்னில் மருந்து மாத்திரைகள் சாப்பிட்டுட்டு இருக்கவங்க எப்படி லைஃப்பை சர்வை பண்ணுறாங்களோ, கேன்சரால் பாதிக்கப்பட்டவங்க அதை விட நல்லாவே, அதாவது வெஸ்டர்னில் வந்து மெடிசன்ஸை சாப்பிட்டு சர்க்கரை வியாதியை மேனேஜ் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம சிகிச்சை முறையில் எந்த ஒரு மெடிசன்ஸும் எடுக்காமல் cancer பேஷண்ட்டு நார்மல் சர்வைவலுக்கு கண்டிப்பாக வர முடியும். இன்ஸ்டண்ட்டான ரிசல்ட் அப்படின்றது பார்த்திங்கனாக்கா இந்த pain related problem, suppose cancer பேஷண்ட்டுகள் கேன்சர்னால் ஏற்படக்கூடிய வலி, அந்த வேதனைகள், அதனுடைய பிரச்சனைகள், மோஷன் போகாமல், பசி எடுத்து சாப்பிட முடியாமல், வாமிட்டிங் சென்சேஷன், சாதம் உள்ளே போனாலே வாமிட்டிங் சென்சேஷன்ஸ் இருக்குவீங்க, அந்த மாதிரியான பாதிப்புகள் இருக்கிறவங்களுக்கு மேக்ஸிமம் 3 to 5 டேஸ்க்குள்ளே சேஞ்சஸ் நல்லாவே தெரியும். cancer பெயின் வந்து எவ்வளோ பெயின் இருந்தாலும் கண்டிப்பாக ஒரு 5 டேஸ்க்குள்ளே அது சப்ரஸ் ஆகி கேன்சருக்கான வலி எனக்கு இல்லை, I feel better அப்படின்ற ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டு இன்ஸ்டண்ட்டாக அவங்களுக்கு தெரியும். இதில் வந்து உணவு முறைகள்ன்றது கண்டிப்பாக இருக்குது. நம்ம உணவு முறைகள் மெத்தடில் பார்த்திங்கனாக்கா அதிகப்படியான பழங்கள் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கு வரக்கூடிய cancer பேஷண்ட்டுக்கு பழம் சாப்பிட்றதுக்கு கண்டிப்பாக பயப்படுவீங்க. ஸோ நம்ம சிகிச்சை முறையில் எடுக்கும்போது நீங்கள் பழம் சாப்பிட பற்றி அவசியங்கள் கிடையாது. இன்கேஸ் வெஸ்டர்ன் மெடிசன்ஸ் ஏதாச்சும் கேன்சருக்காக நீங்கள் எடுத்துகிட்டு இருந்தீங்க அப்படின்னாக்கா அந்த இங்கே ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த மெடிசன்ஸு 1 or 2 டேஸில் ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக உங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்க கிடைக்க நிறுத்திக்கலாம். ஹெவி மெடிசன்ஸை எடுத்து லைஃப்பை வீண் பண்ண வேண்டிய அவசியங்கள் கிடையாது. புற்றுநோயின்றது ஒரு குணப்படுத்தக்கூடிய ஒரு வியாதி தானே ஒழிய அதனால் வந்து வாழ்க்கையை இழந்துட்டு வாழ்நாள் பூரா வந்து வாழ்க்கையே நமக்கு இல்லை அப்படின்ற ஒரு ஸ்டேஜஸுக்கு போக வேண்டிய அவசியங்கள் கிடையாது. ஏன்னா இப்போ புற்றுநோய் வந்த உடனே அவங்க நினைக்கிறதுனா நமக்கு லைஃப்பில் என்ன கமிட்மெண்ட்ஸ் நிறையா இருக்குது, நம்ம அதை பண்ணணும் இதை பண்ணணும், நமக்கு இதுக்கு எப்படி ஆகிப்போச்சு, நம்ம எப்படி நம்ம சர்வை பண்ணுறது அப்படின்ற மாதிரி. இது இப்போ வெஸ்டர்னில் போய் எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா, வெஸ்டர்னில் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்க பார்த்தீங்கன்னா, அந்த ஃபஸ்ட்டு ட்ரீட்மெண்ட் அந்த ஃபஸ்ட்டு சைக்கிள் எடுத்ததுக்கப்புறம் அவங்க பாடி ரெக்கவரி ஆகிறதுக்கே 6 மாதம் ஆகும். அதில் ஃபஸ்ட்டு சைக்கிள்ன்றது உங்களுக்கு எடுத்ததுக்கப்புறம் வெஸ்டர்னில். ஆனால் நம்ம சிகிச்சை முறையில் 6 மாதத்துக்குள்ளே கம்ப்ளீட்டாக கேன்சர்லேருந்து கம்ப்ளீட் எலிமினேஷன் ஆகிற பாசிபிலிட்டிஸ் நல்லா இருக்குது. சிகிச்சை தேவைப்படுறவங்க கண்டிப்பாக முன்னால் வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தான் வரணும். வரும்போது இங்கே வரக்கூடிய அங்கே பேஷண்ட்டுக்கு யார் வந்தாலும் வரும்போது அவங்களுடைய scan report, biopsy report compulsory வேணும். வரும்போது நீங்கள் முன்னால் இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு வர்றது மட்டும்தான் சேஃபு. ஏன்னா ஒரு நாளைக்கு 2 அல்லது 3 பேர்த்துக்கு மேலே கேன்சருக்கு உண்டான கன்சல்டேஷன் பண்ணுறதில்ல. சப்போஸ் அப்பாயின்மெண்ட்ஸ் வாங்குறதோ அல்லது ஏதாச்சும் டவுட்ஸ் கேட்கணும்னு நினைக்கிறவங்களா இருந்தால் மதிய நேரத்தில், அதாவது மதியம் வந்து 2 மணிலேருந்து 3 மணிக்குள்ளே உங்களுடைய டவுட்ஸை கேட்குறதுக்கு ஃபோன் பண்ணி தாராளமாக கேட்கலாம். அப்பாயின்மெண்ட்ஸுன்றது உங்களுக்கு பார்த்திங்கன்னா தினசரி வந்து ட்ரீட்மெண்ட் டைமிங் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா ஈவினிங் டைம் மட்டும் தான் கேன்சருக்கு உண்டான சிகிச்சை முறைகள். இதில் வந்து ப்ரிஃபரன்ஸுன்னு பார்த்திங்கன்னா மெயினாக வந்து லேடிஸுங்களுக்கு வரக்கூடிய பிரஸ்ட் கேன்சருக்கும் யூட்ரஸ் கேன்சருக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுத்து தான் நம்ம இங்கே சிகிச்சை கொடுக்குறோம். ஏன்னா அவங்க வந்து ஒரு உறுப்பை இழக்கக்கூடிய அவலநிலை இன்றைக்கி இருக்குது. அந்த சூழ்நிலைகளுக்கு போக வேண்டிய அவசியங்கள் கிடையாது. ஏன்னா உங்களுக்கு வந்து எந்த டைமில் எந்த சுச்சுவேஷன்ஸில் போனாலும் எமர்ஜென்சி கேர்னு சொல்லி போட்டு உங்களுக்கு அவசர சிகிச்சை கொடுக்கறதுக்கு மேற்கத்திய மருத்துவம் இன்றைக்கி ரெடியாக தான் இருக்காங்க. அதே மாதிரி புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவங்க இங்கே தான் நீங்கள் சிகிச்சை எடுக்கணும்னு சொல்லி அவங்க யாரையுமே உங்களை வற்புறுத்துறதும் கிடையாது. உங்களுடைய தேவைக்காக நீங்கள் போய்கிட்டு திரும்பி அவங்கக்கிட்ட வந்து அந்த ட்ரீட்மெண்ட் எடுத்தோம் அப்படின்ற மாதிரி அவங்களையும் குறை சொல்கிறதுன்றது நமக்கு பிரயோஜனமே கிடையாது. நமக்கு ஒரு புற்றுநோய் வந்துருச்சு அப்படின்னா அதுக்குண்டான முறையான அணுகுமுறைகள், நம்ம என்ன மாதிரியான சிகிச்சை எடுக்கலாம், நாட்டு மருந்து சாப்பிடலாம் அப்படி இப்படின்ற ஒரு சூழ்நிலைகள் எல்லாருமே இன்றைக்கி தேடிட்டு இருக்கோம். அதில் வந்து முறையான சிகிச்சைகளை எடுத்து உங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இருக்குது, எனக்கு இப்போ பரவாயில்ல அப்படின்ற ஒரு ஃபீட்பேக்கை இங்கே ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவங்க, இங்கே எடுத்துகிட்டு இருக்கவங்களுக்கும் சரி எடுக்கிறவங்களுக்கும் படிப்படியாக நம்ம யூடியூப்பில் அப்லோட் பண்ணுவோம். அதே மாதிரி நீங்கள் எடுக்க விருப்பப்படுறீங்க, ட்ரீட்மெண்ட் எடுக்க விருப்பப்படுறீங்க, உணவு முறைகளை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். அப்படி உணவு முறைகளை ஃபாலோ பண்ணுறீங்களா இருந்தால் கண்டிப்பாக புற்றுநோயை ஜெயிச்சுட்டு கண்டிப்பாக நம்ம நார்மல் லைஃபுக்கு வரலாம். ட்ரீட்மெண்ட் எடுக்கிற போது உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டான சேஞ்சஸ், சப்போஸ் பெயினோ அல்லது வேறு கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளமோ அல்லது மற்ற பிரச்சனைகள், அதாவது cancer ரிலேட்டடான ப்ராப்ளம்ஸ் எதுவாக இருந்தாலும் மேக்ஸிமம் ஒரு 3 to 5 நாளைக்குள்ளே உங்களுக்கு சேஞ்சஸ் கிடைக்கிறது கண்டிப்பாக நீங்கள் ப்ராக்டிக்கலாகவே ஃபீல் பண்ணலாம். இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு வரணும்னு விருப்பப்படுறீங்க கண்டிப்பாக அப்பாயின்மெண்ட்ஸ் முன்பதிவு வாங்கிட்டு தான் வரணும். தினசரி பார்த்தீங்கன்னாக்கா கன்சல்டிங் டைமிங்கிறது மதியம் 2 மணிலேருந்து 3 மணி வரைக்கும் நீங்கள் ஃபோன் கால்ஸ், ஃபோனில் அப்பாயின்மெண்ட்ஸ் வாங்குறது, டீட்டெயில்ஸ் கேட்குறதுல மதியம் 2 to 3க்கு ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம்.
SR Praveenkumar,
SR Praveenkumar. எந்த ஊர்லேருந்து வரீங்க?
Marakkanam taluk, Villupuram district, Chettikulam கிராமம்.
செட்டிக்குளம் கிராமம். எங்கே இருக்குது? திண்டிவனம், மரக்காணம் தாலுக்கா, திண்டிவனம் பக்கத்தில் இருக்குது.
மரக்காணம் தாலுகாவில் திண்டிவனம் பக்கத்தில்.
திண்டிவனம் பக்கத்தில். என்ன ப்ராப்ளத்துக்காக இங்கே வந்தீங்க?
Cancer problem, breast cancer ப்ராப்ளத்துக்காக வந்திருக்கோம்.
யாருக்கு பிரஸ்ட் cancer இருந்தது?
எங்கள் சிஸ்டருக்கு.
சிஸ்டருக்கு. பேர்?
ஏ ரமணி.
வயசு என்ன ஆகுதுங்க?
54.
54. இதுக்கு முன்னால் என்னென்ன ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கீங்க?
அலோபதி, ஆயுர்வேதா, சித்தா 3 டைப்பில் எடுத்துருக்கோம்.
எடுத்திருக்கீங்க. எத்தனை வருஷமாக அவங்களுக்கு cancer இருக்குது?
இது 2.5 வருஷமாக இருக்குது.
2.5 வருஷமாக இருக்குது. 2.5 வருஷமானா முதல்ல என்ன ட்ரீட்மெண்ட் பார்த்தீங்க? என்ன மாதிரி என்ன ட்ரீட்மெண்ட்?
முதல் ஸ்டார்டிங் வந்து அலோபதி.
அலோபதியில் என்ன பண்ணீங்க?
அலோபதியில் பாண்டி
சரி, ஹாஸ்பிட்டலில் என்ன பண்ணாங்க?
பிரஸ்ட் cancer வந்து பிரெஸ்ட் வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க.
ரிமூவ் பண்ணிட்டாங்க. ரிமூவ் பண்ணி அதுக்கப்புறம் எப்படி இருந்தது?
அந்த காயம் வந்து அவங்களுடைய கவனக்குறைவால் காயம் வந்து ஆறாமல் இருந்ததுனால கொஞ்சம் பெருசாகி போச்சு.
பெருசாகிடுச்சு. இந்த அம்மாவுக்கு தானே?
ஆமாம்.
அம்மா அப்படியே காட்டுங்க. எங்க அந்த புண்ணை காட்டுங்க.
ஒன்று புண்ணை காட்டு.
எவ்வளோ வருஷமாம்மா உங்களுக்கு இந்த வலி இருக்குது? கேன்சர்னால வலி ஏதாச்சும் இருக்கா?
கேன்சர்னால 2.5 வருஷமாக இருக்கு வலி.
வலி இப்போ அந்த வலி எப்படி இருக்குதுங்க?
இப்போ குறைஞ்சிருக்கு.
இங்கே குறைஞ்சிருக்கு. இங்கே வந்து எப்போ வந்தீங்க? 10ஆம் நாள் புதன்கிழமை வந்தீங்க. 10 12 நாள் ஆச்சுங்களா? புதன்கிழமைன்றது என்ன தேதி சார் வருது? 18ஆ?
5 18.
18/7/2018.
ஆமாம்.
சரிங்களா? அதாவது ஜூலை மாதம், இந்த மாதம் 18ஆம் தேதி வந்தது.
ஆமாம்.
வரும்போது வலி தாங்க முடியாமல் கத்திக்கிட்டே இருந்தீங்களா?
ஆமாம்,
இப்போ வந்து அந்த வலியெல்லாம் குறைஞ்சிருச்சு.
குறைஞ்சி.
இப்போ வலி குறைஞ்சிருச்சு. இப்போ இருக்கிறது வந்து லைட்டாக அந்த புண்ணு ஆறணும்.
ஆ, புண்ணு தான் ஆறணும்.
சரிங்களா? அந்த புண்ணு ஆறுறதுக்கு கண்டிப்பாக இன்னும் 3 to 6 மாதம் ஆகும். சரிங்களா? இந்த 2 வருஷமாக இருந்த வலி இப்போ குறைஞ்சிருக்கா?
குறைஞ்சிருக்கு.
இப்போ அந்த 2 வருஷமாக இருந்த வலி இல்லை.
இல்லை.
இப்போ உடம்பு கொஞ்சம் தெளிவாக இருக்கா? படுத்தா தூக்கம் வருதா?
ஆ, வருது.
வருது. ரைட். இப்போ இந்த ட்ரீட்மெண்ட் இப்போ எடுத்ததுக்கப்புறம் இப்போ எப்படிங்க சார் இருக்காங்க உங்களுக்கு தெரிஞ்சு? இப்போ கிட்டத்தட்ட இந்த ஒரு 10 நாளாக ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கோம்.
ஆமாம்.
அதாவது ஜூலை மாதம் 2018, ஆமாம், இந்த 18ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
18ஆம் தேதி. ஆமாம்.
இப்போ வந்ததுக்கப்புறம் இந்த ட்ரீட்மெண்ட் எடுத்ததுக்கப்புறம் இந்த அம்மாவுடைய மாற்றம் எப்படி இருக்குது? ஏன்னா டெய்லி நீங்கள் தான் பார்த்துட்டு இருந்தீங்க கூட இருந்து.
ஆமாம்.
எப்படி இருக்குங்க?
பரவாயில்ல, முந்தைய விட இப்போ கொஞ்சம் எனக்கு முன்னேற்றம் தெரியுது.
முன்னேற்றம் இருக்குது. இப்போ அந்த அம்மாவுடைய மனசில் இருக்க அந்த மன அழுத்தம்லாம் குறைஞ்சி கொஞ்சம் ஃப்ரீயாக சொல்கிற பேச்சு கேட்குற அளவுக்குலாம் இப்போ நார்மலாக இருக்காங்களா?
ஆமாம்.
நல்லா இருக்காங்க. ரைட்டு. இப்போ இந்த ட்ரீட்மெண்ட் வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. இப்போ 10 நாளில் மேஜராக அந்த cancer செல்ஸை கில் பண்ணி அந்த வலியை குறைச்சிருக்கு.
ம்.
மறுபடியும் கொஞ்சம் கண்டினியூவாக வரணும்.
சரி.
சரிங்களா? இப்போ வந்து 12 நாள் ட்ரீட்மெண்ட்டு இன்னையோட இந்த கோர்ஸ் முடியுது.
ஆமாம்.
இன்றைக்கி தேதி வந்து 29/7/2018.
ஆமாம்.
சரிங்களா?
ஆமாம் சார்.
திருப்பி அடுத்தது வந்து 10 நாள் கழித்து மறுபடியும் வந்தீங்கன்னா ஒரு நாள் 2 நாள் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு கிளம்பிக்கலாம்.
சரி சார்.
ரைட். இந்த ட்ரீட்மெண்ட் உங்களுக்கு திருப்தியாக இருக்கா?
திருப்தியாக இருக்குது.
உங்களுக்கு சார்?
ரொம்ப திருப்தியாக இருக்கு சார்.
உங்களுக்கு அவங்க தங்கச்சி ஆகுதா?
ஆமாம், எனக்கு தாங்க தீனதயாளன்.
உங்கள் பேர்? தீனதயாளன். ரைட்.